வணக்கம். மக்கள் நாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பேரிழப்பு. ஒரு தாய் எப்படி தன்னுடைய பிள்ளை தவறு பண்ணா கண்டிக்கிறாளோ அதே மாதிரி தான் கேப்டனும் தான் கூட இருக்கக்கூடிய திரைத்துறையா இருந்தாலும் சரி, சினிமா துறையா இருந்தாலும் சரி, தான் கூட இருக்கவங்க ஏதாவது தப்பு பண்ணா உடனே அதை கண்டிக்கக்கூடிய குணம் கேப்டனோடது. அப்படிப்பட்ட தாயுள்ளம் கொண்டவர். தன்னுடைய வாழ்நாள்ல அவர் யாரையுமே எதிரியா நினைச்சது கிடையாது. அண்மையில கேப்டன் அவர்களுடைய துணைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, கேப்டன் அவர்கள் நடிகர் வடிவேலுவ ஏன் அவர் நடிக்க வரல, அவரெல்லாம் பிறவி கலைஞர், அவர் ஏன் நடிக்க வரலன்னு கேப்டனே கேட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த அந்த வீடியோ பதிவுல அவங்க சொன்னதை நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். அப்படி கேப்டனுக்கு நடிகர் வடிவேலு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்த இந்த சூழ்நிலையில ஏன் கேப்டனுடைய இறப்புக்கு வடிவேலு வரல அப்படிங்கிற இந்த விஷயம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா இன்னைக்கு வந்து எல்லாரும் மத்தியிலையும் பேசப்பட்டுட்டு இருக்குது. முக்கியமா இன்னைக்கு சோசியல் மீடியாக்கு போனோம் அப்படின்னா அதிகமா வடிவேலு அவர்களை திட்டக்கூடிய அந்த வீடியோ பதிவை தான் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோங்க. நான் கேக்குறேன், ஒரு மனுஷன் இறந்ததுக்கு வந்தா அவரை செருப்பை எடுத்து காமிச்சு அவமானப்படுத்துறாங்க. அதே வெளியூர்ல அவங்களுடைய சூழ்நிலை வர முடியல அப்படின்னா உங்களுக்கு அங்க என்ன வேலை, இங்க கேப்டன் அவர்கள் இறந்து போயிட்டாங்க, இதுக்கு கூட வர முடியாத, அப்படி என்ன உங்களுக்கு வேலை அப்படின்னு கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்த அடுத்த நாள் வந்தாங்கன்னா நீங்கெல்லாம் இன்னைக்கு வந்து நடிக்கிறீங்க, கண்ணீர் விட்டு இன்னைக்கு வந்து அழுது நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு மனுஷன் எதைத்தான் பண்ணணும் நான் கேக்குறேன். தனி மனிதனுக்கு அவங்களுக்குன்னு நிறைய உரிமைகள் இருக்குதுங்க. இன்னைக்கு வடிவேலு அவர்களை ஏன் இப்படி பலவிதமா சித்தரிச்சு பேசுறீங்க அப்படின்னு கேட்ட ஒரு கேள்விக்கு நான் ஒரு வீடியோ பதிவுல பேசியிருந்தேன். அதுக்கு கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருக்காங்க, ஏமா வடிவேலு கிட்ட நீ பணம் வாங்கிட்டியா, அவரு உனக்கு பணம் கொடுத்து அவருக்கு ஆதரவா பேச சொன்னாங்களா அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, நாங்க மட்டும் திட்ட கிடையாது, சின்ன திரை நடிகர்கள்ல இருந்து மக்கள் வரைக்கும் எல்லாருமே வடிவேல திட்டிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. சோ எதுக்கு திட்டுறீங்கன்னு தான் நான் கேக்குறேன். அவர் வந்து அவருடைய வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, நாம வந்து நம்மளுடைய வேலையை செய்யலாமே. கேப்டன் அவர்களுக்கே வடிவேலு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்த பட்சத்துல நீங்க ஏன் திட்டுறீங்கன்னு தான் நான் கேட்டேன். ஐயா, நான் வந்து வடிவேலு அவர்கள் கிட்ட எந்த ஒரு பணமும் வாங்க கிடையாது, நான் யாருக்கும் ஆதரவா பேசவும் கிடையாது. ஒரு சாதாரண மனுஷனை ஒரு நெகட்டிவா ஏன் இந்த மீடியா இந்த மக்கள் முன்னாடி நீங்க வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி அவங்கள வந்து ரொம்ப அவமானப்படுத்தி அவங்கள ரொம்ப தரைக்குறைவா காமிக்காதீங்க அப்படின்னு தான் நான் வந்து இன்னைக்கு ஆதங்கத்தை நான் வந்து வெளிப்படுத்துறேன். ஒரு சாதாரண ஒரு மனுஷியோடைய ஒரு ஆதங்கத்தையும் ஒரு கருத்தையும் தான் நான் இன்னைக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கேன். நீங்க ஒருத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்க என்ன காரணத்திற்காக அவங்க வந்து கேப்டன் அவர்களுடைய இறப்புக்கு வரல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நீங்களா ஒரு கதையை கட்டுறீங்க, நீங்களா வந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து மக்கள் முன்னாடி இதுதான் உண்மை அப்படின்னு மக்கள் முன்னாடி அதை ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். என்னோட இந்த கருத்து வந்து உங்களுக்கு தப்பா தோணுச்சு அப்படின்னா நீங்க தாராளமா பதிவு பண்ணுங்க. இல்ல என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும், இது இது நீ பேசுறது தப்புமா அப்படின்னு உங்க உங்க பார்வைக்கு பட்டுச்சு அப்படின்னா, ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னா அந்த கேள்விகள் நியாயமானதாக இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதுக்கு என்னுடைய பதில் இருக்கும். இந்த என்னுடைய கருத்தை இன்னைக்கு உங்ககிட்ட பதிவிட்டு இருக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் நீங்க இந்த கருத்தை கேட்டதுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.